உலகின் மிக உயரமான கட்டிடமான burj khalifa பாலைவனத்தின் மத்தியில கட்டப்பட்டிருக்கு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சதுதான். ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு அடி உயரமான இந்த கட்டிடம் இதுவரை எந்த ஒரு அதிபயங்கரமான புயலாலோ காற்றாலோ சிறிதளவு கூட பாதிச்சதில்லை. ஏன் தெரியுமா? எந்த ஒரு பிடிப்புமே இல்லாத பாலைவனத்துல உலகத்திலேயே மிக உயரமான கட்டிடம் அமைக்கப்பட்டிருக்குன்னா அப்படிப்பட்ட அறிவியல் அதிசயத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உண்மையிலே இந்த கட்டிடத்தின் அடித்தளத்தை அமைப்பதற்கான முதல் படி மிகவும் சவாலானதா இருந்திருக்குங்க. கட்டிடத்தின் அடித்தளத்தை அமைக்கிறதுக்காக பொறியாளர்கள் நூத்தி நாற்பது மீட்டர் வரை தோன்றாங்க. ஆனா இன்னும் பாறை மாதிரி திடமான அடுக்குகளை கண்டுபிடிக்கவே முடியல. அதாவது மென்மையான மணலில் அடித்தளம் அமைக்கணும் அப்படின்றதுக்காக அவர்கள் அதை சாதாரண முறையில் செய்திருந்தா அடித்தளம் எப்பவோ மூழ்கி இருக்கும். உலக அதிசயமா பார்க்கப்படுற burj khalifa எப்பவோ சரிஞ்சு விழுந்திருக்கும். அதற்கான தீர்வை ஒரு பரிசோதனை மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு மெல்லிய மரக்குச்சியை மணல்ல செலுத்தும் போது அது ஒரு குறிப்பிட்ட ஆழத்தை அடைஞ்ச உடனே அதுக்கு மேல போகாது. ஏன்னா மணலானது குச்சிக்கு ஒருவித உராய்வு விசையை கொடுக்கறதுனால அது மேலும் கீழே செல்வது தடுத்து நிறுத்தப்படுது. இந்த தத்துவத்தை பயன்படுத்தி burj khalifaவோட அடித்தளத்துக்கு கீழே மிக உயரமான கட்டிடம் தாங்கக்கூடிய அளவுக்கு, அதாவது பத்து மாடி கட்டிடம் ஆழத்துக்கு அருகருகே நூத்தி தொண்ணூத்தி
இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க.